முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ். பெயர்: குமரகுருபர். பெற்றோர்: சண்முக சிகாமணிக் கவிராயர் மற்றும் சிவகாமிச் சுந்தரியம்மை. ஊர்: திருவைகுண்டம். இயற்றிய நூட்கள்: கந்தர் கலிவெண்பா, மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், மதுரைக் கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, நீதிநெறி விளக்கம். சிறப்பு: தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மேடம் நிறுவி உள்ளார். இறப்பு: காசி. காலம்: பதினேழாம் நூற்றாண்டு. பிள்ளைத்தமிழ் நூற்குறிப்பு: தொண்ணூற்றாறு வகைச் சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தொண்ணூற்றாறு வகைச் சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இறைவனையோ குழந்தையோ நல்லாரையோ பாட்டுடைத் தலைவனாகக் கொண்டு குழந்தையாகக் கருதிப் பாடப்பெறுவது பிள்ளைத்தமிழ் எனப்படும். பத்துப் பருவங்கள். பருவத்திற்குப் பத்துப் பாடல்கள் என நூறு பாடல்கள் கொண்டது. ஆண்பாற் பிள்ளைத்தமிழ், பெண்பாற் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். ஆண்பாற் பிள்ளைத்தமிழ்: காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பாற் பிள்ளைத்தமிழ்: காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, அம்மானை, கழங்கு, ஊசல். ஆண்பாற்கும் பெண்பாற்கும் இரண்டும் பொதுவாக காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி பொதுவாக இருக்கும். புள்ளிருக்கு வேரூரில் புள்ளிருக்கு வேரூரில் எழுந்தருளியுள்ள முருகப் பெருமானின் பெயர் குமாரசுவாமி. அவர் மீது பாடப்பட்டதால் இது முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் எனப்பட்டது.